mannar நீதிமன்றத்திற்கு முன்பாக இன்று காலை இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்தில் வந்து 2 பேர் உயிரிழந்திருந்தனர். இந்த 2 பேரோடு சேர்ந்து 4 பேர் காயப்பட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் போது இருவர் உயிரிழந்திருந்ததாகவும் மற்ற இருவரும் படுகாயங்களோடு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்ததாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்திருந்தன. அதிலும் வந்து ஒருவர் வந்து மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருக்கின்றார். ஒரு 3 ஆண்களும் ஒரு பெண்ணுமே இந்த துப்பாக்கி பிரயோகத்தில் காயப்பட்டிருந்தார்கள். அதிலேயும் வந்து அந்த பெண்மணி தற்பொழுது தொடர்ந்தும் mannar வைத்தியசாலையிலே தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகின்றார். இப்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏன் இந்த துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றது, யார் இந்த பெண்மணி, இந்த ஏனைய மூவருக்கும் இவருக்கும் என்ன தொடர்பு என்பது தொடர்பில் வந்து நாங்கள் இப்பொழுது பார்ப்போம். இன்றைய இந்த துப்பாக்கி பிரயோக சம்பவம் வந்து கடந்த 2022ஆம் ஆண்டு உயிலங்குளம் பகுதியில் இடம்பெற்ற ஒரு மாட்டு வண்டி சவாரியில் வந்து ஏற்பட்ட முருகல் நிலையை தொடர்ந்து 2023ஆம் ஆண்டு ஒரே குடும்பத்தை சேர்ந்த 2 சகோதரர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அது தொடர்பான வழக்கு வந்து mannar நீதிமன்றத்திலே இடம்பெற்று வருகின்றது. இந்த வழக்கிற்கு இன்றைய தினம் வருகை தந்த மூவர் மீது தான் இந்த துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றிருக்கின்றது, இலக்கு வைத்து இடம்பெற்றிருக்கின்றது. அதிலே வந்து இந்த பெண்மணிக்கு வந்து இந்த மூவருக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்றும் அவர் வந்து பிரிதொரு வழக்குக்கு வேறொரு வழக்குக்கு வந்து இன்றைய தினம் நீதிமன்றத்துக்கு வந்திருந்ததாகவும் இந்த துப்பாக்கி பிரயோகம் இடம்பெறும் பொழுது தவறுதலாக அவர் மீது பட்டிருக்கலாம் என்ற கோணத்தில் வந்து போலீசார் இப்பொழுது ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிவித்திருந்தாலும் மேலதிக விசாரணையின் முடிவில் தான் அதன் தொடர்பான முடிவுகள் தெரியும் என வந்து சொல்லியிருக்கின்றார்கள். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் தான் இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டு விட்டு தப்பிச் சென்றுள்ளதாக வந்து போலீசார் இப்பொழுது தெரிவித்திருக்கின்றார்கள். தாம் தொடர்ந்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் மிக விரைவிலே வந்து இவர்களை கைது செய்து விடுவோம் என்று வந்து போலீசார் தற்பொழுது தெரிவித்திருக்கின்றார்கள்.